கர்மாவை குறைக்கிறதுக்குன்னு ஒரு கோவில் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு கோவில்னு ஒன்று இருக்குது, நம்மளை வாழ வைக்கக்கூடிய கோவில்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மளை வெளிவந்து கொண்டு வருவதற்கு ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். இந்த ஒரு கோவில் போயிட்டு வந்தால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மை. இது அனுபவபூர்வமாக நிறையா விருச்சிக ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. அதுவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம குரு அப்படிங்கிறது சேர்ந்து நடக்குது. அதுவும் 10ஆம் இடத்தில் கேது, 4ஆம் இடத்தில் ராகு. இது மூன்றும் காம்பினேஷன் எதுவுமே சரி கிடையாது. அதுவும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா வாயை பொத்தி வேலை பார்த்தா கூட பிரச்சனை தானா வரும். மனசளவுல அழவும் முடியாம நல்லது நடக்கிற மாதிரி போய் நல்லது நடக்காம இருக்கும் பாருங்க, அதை வெளியில யார்ட்டையும் சொல்லவே முடியாது. இப்பேற்பட்ட ஒரு டஃப்பான சூழ்நிலையில, ஒரு கிரிட்டிக்கலான வாழ்க்கையில நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு நினைக்கும் போது அந்த சீட்டு கட்டு கலையிற மாதிரி அந்த பிரச்சனை நம்மளை கலைச்சு விட்டுடுது. இது அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம குரு, ஒரு நல்ல வேலை, நம்மளுக்கு லைஃப் லாங்கில் நல்லா தெரிஞ்ச ஒரு வேலை, ஒரு பரம்பரை தொழில்னு கூட வச்சுக்கோங்களேன். இல்லை நீங்கள் ஒரு 10 வருஷமா 5 வருஷமா அந்த வேலையில தான் இருக்கீங்க, இது நல்ல அனுபவம் இருக்குது அப்படிங்கிற கண்டிஷனில் கூட அதில் ஒரு சுணக்கம், அதில் ஒரு தோல்வி. சார் நான் டாக்டர் படிச்சிருக்கேன் சார், எனக்கு நல்ல தெளிவு ஞானம் உண்டு, நான் உக்காந்தா 100 பேஷண்ட் வருவாங்கன்னு சொல்கிறவங்க, என்னால் அந்த சீட்டில் போய் உட்கார முடியல. 100 பேர் வராங்க இல்லைன்னு சொல்ல முடியாது, என்னால் அந்த சீட்டில் போய் உட்கார முடியல. நான் போலீஸ் அதிகாரியாக இருக்கேன், என்னால் வேலை பார்க்க முடியல, மனசில் அவ்வளவு டென்ஷன். ஸோ மேல்மட்டத்தில் இருப்பவர்களுக்கே இவ்வளோ பிரச்சனைனா ஒரு சாதாரண விருச்சிக ராசிக்காரன் எவ்வளோ கஷ்டப்படுவான். அவன் அழறானா உயிரோடு இருக்கானாங்கிறதே ஒரு பெரிய சாதனை தான். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றேனே, 10இல் கேது, வேலை வாய்ப்பில் பிரச்சனை, தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி வாழ்க்கை அப்படியே நரகத்துல கொண்டு போகுது. இன்னைக்கு பிரச்சனை வருமா, நாளைக்கு பிரச்சனை வருமா, இவன் ஏதானு சொல்லுவானா, அவன் ஏதானு சொல்லுவாங்களா, இப்படி ஒரு பிரச்சனை புதுசா கிளம்புமா, இதனால பிரச்சனை வருமானு அந்த பயத்திலேயே வச்சிருக்கும் வேலை. 4ஆம் இடத்தில் ராகு. சந்தோஷமா ஒருத்தங்கிட்ட நான் நல்லா இருக்கேன்னு வாயை திறந்து சொல்லவே விடாது. சுகஸ்தானத்தை கெடுத்து, தாயார் ஸ்தானத்தை கெடுத்து, ஒண்ணு குடும்பத்தை பார்க்கணும், இல்லையா சந்தோஷத்தை அடகு வைக்கணும். நிம்மதிங்கிறது இல்லவே இல்லைங்கிற அளவுக்கு புலம்பக்கூடிய விருச்சிக ராசினியர்களே, ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதையும் மீறி 6ஆம் அதிபதி திசையோ 8ஆம் அதிபதி புத்தியோ இல்லை 8ஆம் அதிபதி திசையோ நடந்ததுன்னா கேட்கவே வேண்டாம். கரும்பு மிஷின்ல மாட்டின மாதிரி ஒவ்வொரு நாளும் ஏன் பிரச்சனை வருது, என்ன பிரச்சனை வருதுன்னு தெரியாம வாழற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் தங்காது. எவ்வளவு நல்ல பேர் வாங்கி பாருங்க, அதில் ஒரு திருப்தி இருக்காது. உழைத்து பாருங்கள், மரியாதை இருக்காது. உண்மையா இருந்து பாருங்க, அது காதலாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, ஏன் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுவும் இந்த காலகட்டத்தில் நிறையா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை வந்துட்டு போச்சு. ஆசைப்பட்ட திருமண வாழ்க்கையில ஒரு பெரிய விரிசல் வந்தது. காதல் தோல்வி. வெளிநாடு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியாத சில பிரச்சனை. இப்படி வரிசையா விருச்சிக ராசிக்கு அவ்வளோ ஒரு மன கஷ்டம், அவ்வளோ ஒரு பிரச்சனை, அவ்வளோ ஒரு வலி வேதனைகள் இருக்கும்போது ஏதாவது ஒரு நிம்மதி வேணாமா? நம்ம என்னதான் காலம்புரை ஏந்திரிச்சு ஒர்க் பண்ணி ஈவினிங் வந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு 5 நிமிஷம் மொபைல் பார்க்க மாட்டோம், இன்ஸ்டாகிராம் பார்க்க மாட்டோம். ஒரு 10 நிமிஷம் ஆசையாக யாராவது நம்மள்கிட்ட பேச மாட்டாங்களான்னு ஒரு எண்ணம் தோணாது. அந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எண்ணம் வேணும்ல. ஏன் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் இவ்வளோ தூரம் நடக்குது? அர்த்தாஷ்டம சனி எல்லாருக்குமே நடக்குது, அஷ்டம குரு எல்லாருக்கும் வந்துட்டு போகுது, ஆனால் ராகுகேது பயிற்சியும் வந்துட்டு போகுது. எல்லாமே இருந்தும் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தேடணும்ல. அந்த ஒரு கொஸ்டினுக்கான விடையை ஆராய்ச்சி அடிப்படையிலையோ இல்லை ஓலை சுவடிகள் அடிப்படையிலையோ இந்த வீடியோவை நான் போடலை. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ நான் போடுறது ஃபுல் அண்ட் ஃபுல் அனுபவ ரீதியாக போடுறேன். என்ன அனுபவம் அப்படின்னா, என்கிட்ட ஜாதகம் பார்த்த நிறையா விருச்சிக ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போய் அவங்க வாழ்க்கையில் உருவான புதுவிதமான பிரச்சனைகள், அவங்க வாழ்க்கையில் அவங்க சொல்ல முடியாத பிரச்சனைகள். ஏன் நிறையா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குழந்தை இல்லை, விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் வழக்குகள், விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில திருமண வாழ்க்கையிலேயே சில மன சங்கடங்கள், வேதனைகள். இது அனுஷம், கேட்டை, விசாகம் 4ஆம் பாதம் இந்த 3 நட்சத்திரத்துக்குமே பொருந்தும். இப்படி ஒவ்வொரு விதமான விஷயத்துல பிரச்சனையில சிக்கி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மன ஆறுதலும் ஒரு சந்தோஷமும். ஏங்க இந்த கோவில் போயிட்டு வந்தா நான் நிம்மதியா இருக்கேங்க, இந்த கோவில் போயிட்டு வந்தேன் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை விட்டுட்டு வந்துட்டேங்க, இந்த கோவில் விருச்சிக ராசிக்காரங்க போயிட்டு வந்தாங்க 12 புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்ததுக்கு ஈக்குவலுங்க. 9 நவகிரகங்களுக்கு போயிட்டு வந்ததுக்கு ஈக்குவலுங்க. 258 பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்ததுக்கு ஈக்குவலுங்க. 108 வைணவ திவ்ய கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வந்ததுக்கு ஈக்குவலுங்க. 5 பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வந்த ஈக்குவலுங்க. உங்க குலதெய்வத்தை டச் பண்ணதுக்கு ஈக்குவலுங்க. அவ்வளவு ஒரு பவரான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு சாதாரணமாக விருச்சிக ராசிக்காரங்க போக முடியாது. உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் பாசிட்டிவ் ஆகணும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மா குறையணும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மா முழுவதும் கண்டிப்பாக இந்த கோவில் குறைஞ்சிரும். இந்த கோவில் எங்க இருக்கு, இதுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு நீங்க என்னைக்கு வேணா போகலாம். எந்த நேரம், கிழமை அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களை நீங்க அனுச நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் அன்னைக்கு தான் போகணுமா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்க என்னைக்கு வேணா போகலாம். இந்த கோவில் எங்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் அப்படிங்கிற மாவட்டத்துல திருவள்ளூர்ங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய வைத்திய வீரராகவ பெருமாள் அப்படிங்கிற இந்த கோவிலுக்கு கண்டிப்பா நீங்க போயிட்டு வாங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் வீரராகவர்னு பேரு. வைத்திய வீரராக பெருமாள் அப்படிங்கிறதுக்கு சொல்லணும்னாலே அதுக்கு நிறைய பவர் உண்டு, நிறைய பெரிய வீடியோவா போகும். உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய வைத்திய பெருமாள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து ஒண்ணுமே இல்லடா போடா நான் இருக்கேன் எல்லாமே கவலைப்படாதன்னு சொல்லக்கூடிய வீரராகவ பெருமாள் இந்த கோவிலுடைய மண்ணுல மிதிச்சு நினைச்சதை வேண்டிக்கிட்டு கண்டிப்பா இந்த கோவிலை விட்டு வெளில வரும்போது எழுதி வச்சுக்கோங்க, உங்க பிரச்சனை குறையுதா இல்லையான்னு பாருங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, மனதை தொட்டு சொல்கிறேன், கண்டிப்பா சொல்றேன், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த எந்த விருச்சிக ராசிக்காரங்களும் சரி, வாழ்க்கையில நல்லா தெம்பா சந்தோஷமா இருக்காங்க. என்ன மாதிரியான புதுவிதமான பிரச்சனையும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா சரியாகுங்க. இந்த கோவிலுக்கு போங்க, வேண்டுதல் வைங்க, வெளியில வாங்க, கண்டிப்பாக 48 நாள்ல உங்களுக்கு ஒரு சேஞ்ச் கிடைக்கும். அவ்வளோ ஒரு பலன் கொடுக்கக்கூடிய கோவில். இந்த கோவிலை ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களும் போயிட்டு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும், உங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல விஷயத்தோட விருச்சிக ராசினியர்களுக்கு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.